Hi viewers, welcome to VV Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு வகையான ஃப்ரூட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மாதுளை. பொதுவாகவே பழங்களில் அதிகமான விட்டமின்ஸும் மினரல்ஸும் தாதுக்களும் அதிகமாகவே இருக்கும். அதனால் அதில் பழங்கள் எடுத்துக்கும் போது எப்போவுமே நோய் எதிர்ப்பு சக்தி, நம்மளோட இம்யூனிட்டியை வந்து அதிகரிக்கிறதுல பழங்கள் வந்து முக்கியமான இடத்துல இருக்குது. அதுலேயும் அதிகமான மருத்துவ குணங்கள், மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய பழம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது POMEGRANATE தான், மாதுளை தான். இந்த மாதுளை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமையும், ஜாயிண்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கும், எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது பேக் பெயின், நீ பெயின்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு, ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, முடக்குவாதம், அந்த ப்ராப்ளம்லாம் ரெடியூஸ் பண்ணி அது இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம்னால வர பெயின்லாம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது இந்த நீலையெல்லாம் வந்து நீர் கோர்த்துக்கிட்டு இன்ஃப்ளமேஷன் இருக்கும்ல, முட்டிலெல்லாம் இன்ஃப்ளமேஷன் மாதிரி வீக்க மாதிரி இருக்கும், அந்த இன்ஃப்ளமேஷன்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதுளையில் வந்து பாலிஃபினால்ஸ் காம்பவுண்ட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலாஜிக் ஆசிடும் எலாஜிக் டேனிங்கிற ரெண்டு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது EAET அப்படின்னு எலாஜிக் ஆசிட், எலாஜிக் டேனின் அப்படின்னு ரெண்டு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அதோட இந்த பாலிஃபீனால்ஸ் காம்பவுண்ட்ஸும் இருக்குது. இது மூணுமே என்ன பண்ணணும்னா கேன்சரை ப்ரொடியூஸ் பண்ணுற ஃப்ரீ ரேடிக்கல் செல்ஸை வந்து எதிர்த்து போராடும். அதனால இந்த மூணுமே வந்து கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, எல்லா டைப் ஆஃப் கேன்சரையும் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது breast cancer, prostate cancer, skin cancer, இப்படி எல்லா வகையான கேன்சரையும் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபேஸ் பேக் க்ரீம்லாம் வந்து இந்த மாதுளையோட கொட்டையில் சீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதுளையோட கொட்டையில் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதாவது POMEGRANATE சீரம்னு சொல்லிட்டு ஃபேஸ் பேக் க்ரீம்லாம் இந்த மாதுளை கொட்டையில் தான் இது பண்ணுறாங்க. அதனால ஸ்கின் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான ப்ராப்ளமையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதுளையில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் கேயும் அதிகமாக இருக்குது, ஃபோலைட்ஸும் அதிகமாக இருக்குது. இது வந்து இந்த மாதுளை எடுத்துக்கும் போது ஹீமோக்ளோபின்ஸை வந்து நம்ம பிளட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது. அதனால ரெட் பிளட் செல்ஸை வந்து அதிகமாக்குது. அதாவது ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுனால அனிமியா ப்ராப்ளம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, அதாவது ரத்த சோகையை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இந்த ரத்த சோகையினால் வரக்கூடிய டயர்ட்னஸ்லாம் வந்து இதை ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதுளையில் வந்து ஒமேகா 5 ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இது என்ன பண்ணணும்னா, நம்ம அதிகமாக இருக்க கொலஸ்ட்ரால், பிளட்டில் கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுச்சுன்னா அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாகும்போது என்ன பண்ணணும்னா, பிளட் வெசல்ஸில் வந்து அது வந்து ஃபேட்டு வந்து டெபாசிட் ஆயிரும். பிளேக்குன்னு சொல்லுவோம். பிளட் வெசல்ஸை வந்து ஃபேட்டு டெபாசிட் ஆகுறத அந்த பிளேக்கை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அதனால் ஹார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட மெமரி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. குழந்தைங்களுக்கு இந்த மாதுளை வந்து அடிக்கடி கொடுக்கும்போது அவங்களோட ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்துது. அவங்களோட படித்ததெல்லாம் மறக்குதுன்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கு வந்து அதை குறைச்சி அவங்களோட மெமரி பவர், ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் ஃபாரின்லாம் வந்து இந்த POMEGRANATE சிரப்புன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அது நம்ம ஊரில் இயற்கையாகவே ஃப்ரூட்டாகவே கிடைக்கிது. அதனால் குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதுளை கொடுக்கும்போது அவங்களோட மெமரி பவர் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வயதாகும் போது ஏற்படக்கூடிய அல்சைமர் மாதிரி டெம்னிஷியா, அல்சைமர் இந்த மாதிரியான ஞாபக மருதி சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் அதை இருக்கிறவங்களுக்கு அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதுளையோட தோல் இருக்குது பார்த்திங்களா, அதையும் அந்த மாதுளையோட பூ, அது மட்டும் இல்லாமல் பனங்கற்கண்டு மாதுளையோட தோல், இந்த மாதுளை செடியில் இருக்கக்கூடிய பூ, இந்த மூணையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது எடுத்துக்கும் போது அந்த பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ப்ராப்ளமே ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு, அது சம்மந்தப்பட்ட எல்லா பெயினையும் ரிமூவ் பண்ணி அந்த ப்ராப்ளம் பைல்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான ப்ராப்ளத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு ஏற்படக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம்லாம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து இந்த மாதுளை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது அந்த குழந்தையோட பிரெயின் க்ரோத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கு மார்னிங்கில் ஏற்படக்கூடிய மார்னிங் சிக்னஸ் இருக்குல்ல, அந்த வாமிட்டிங் சென்சேஷன், மயக்கமாக வருதுன்னு சொல்லுவாங்க, அந்த மார்னிங் சிக்னஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த மாதுளை அவங்க தொடர்ச்சியாக சாப்பிடும் போது இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டீத்தில் ஈறுகளில் மாதுளையை கடித்து சாப்பிடும் போது நம்ம பற்கள்லையும் நம்மளோட ஈறுகளில் இருக்கக்கூடிய ஜெர்ம்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த மாதுளை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதுளையில் உள்ள ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து மாதுளை இருக்குது. அது அந்த மாதுளையோட சிவப்பான நிறத்துக்கு அதுதான் காரணம், ரெட் கலருக்கு. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு அந்த மெனப்பாஸ் டைமிங்கில் அந்த மெனப்பாஸ் சிம்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து ரெடியூஸ் பண்ணி அந்த பெயினெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த நீ பெயின், பேக் பெயின்லாம் வருது பார்த்திங்களா, அந்த மெனப்பாஸ் சிம்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த மாதுளை பற்றி அதோட பயன்கள் பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வரும். Okay viewers, bye, thank you.